Praise the Lord. Hallelujah. இயேசுவின் இன்ப நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறோம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? அன்பானவர்களே, டிவைன் டிஎஃப்எம் யூடியூப் சேனலுக்குள் உங்களை அன்போடு மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம். கலைஞன் ஒருவனுடைய வீட்டின் அருகே ஒரு பெரிய மரம் வளர்ந்து வந்தது. அந்த மரத்தை வெட்டி அதை ஒரு படகு செய்ய வேண்டும் என்று, ஒரு தோணி செய்ய வேண்டும் என்று அந்த கலைஞன் விரும்பினான். அதுபோலவே அந்த மரத்தை வெட்டி ஒரு தோணியை உருவாக்கினான். அந்த தோணி அவன் விரும்பிய வித நல்ல முறையில் அதை உருவாக்கினான். அந்த தோணியை அவன் அதிகமாக அன்பு செய்தான். உறுதியாக அந்த தோணி இருந்தது. அந்த தோணியை அவன் அருகிலுள்ள ஒரு ஏரியில் கொண்டு போய் தண்ணீரில் செலுத்தி அந்த தோணியிலிருந்து துடுப்பால் துளாவி அதில் மகிழ்ச்சி அந்த தண்ணீரில் அவன் படகிலே பயணம் செய்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறான். இவ்வாறாக சில நாட்கள் அவன் இதுபோலவே எல்லா நாளும் செய்து அதில் மகிழ்ச்சி அடைந்து சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். திடீரென்று ஒரு நாள் அந்த அவன் செய்த அந்த தோணி தண்ணீரில் ஆழத்திற்குள் போய் மூழ்கி விடுகிறது. தன்னால் முடிந்த அளவு முயற்சி செய்து அந்த படகை தோணியை வெளியே கொண்டு வர வேண்டும் என்று அவன் விரும்பினான். அவனுடைய முயற்சிக்கு பலன் பலனில்லாமல் போய்விட்டது பலனில்லாமல் போய்விட்டது. அவன் அதை நினைத்து படகை எடுக்க முடியாததை நினைத்து கவலைப்படுகிறான், மனக்குழப்பம் அடைகிறான். நீண்ட நாள் அதை குறித்து யோசனை செய்து கொண்டிருக்கிறான். இவ்வாறாக நாட்கள் கடந்தன. ஒரு நாள் ஒரு டவுனுக்கு செல்கிறான். அந்த டவுனில் சந்தைக்கு சென்று சந்தையில் போய் அவன் சில பொருட்களை வாங்க செல்லும் பொழுது இந்த படகை காண்கிறான். இவன் செய்த அந்த படகை காண்கிறான், தோணியை காண்கிறான். அவன் விற்பனையாளரிடம் அந்த படகிற்கான தோணிக்கான விலையை கேட்கிறான். அந்த விற்பனையாளர் இவனை பார்த்து சொல்கிறான், விலை அதிகமாக கூறுகிறான். ஆயினும் அவன் அதை பொருட்படுத்தாமல் தன்னுடைய சொத்தை முழுவதும் விற்று அந்த கலைஞன் தான் உருவாக்கின இந்த படகை வாங்கிக் கொள்கிறான் வியாபாரியிடமிருந்து. அதன் பின்பு அந்த தோணியை அரவணைத்து கட்டிப்பிடித்து கொண்டு இவ்வாறாக சொல்கிறான், ஏ தோணியே, இரண்டு விதத்தில் நீ எனக்கு சொந்தம். ஒன்று, உன்னை நான் நானே உருவாக்கினேன். இரண்டு, உன்னை நான் விலை கொடுத்து மீட்டுக் கொண்டேன்.
ஆம் அன்பானவர்களே, இது போலவே நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மையும் தன்னுடைய விலை மதிப்பில்லாத இரத்தத்தை சிந்து நம் ஒவ்வொருவரையும் மீட்டுக் கொள்கிறார். தன்னுடைய உடலை நமக்காக பலியாக பலியாக தந்து நம்மை மீட்டுக் கொண்டார். நாம் அதை உணர்ந்து கொள்வோம். நாம் நமக்கு சொந்தமல்ல, நாம் அனைவரும் நாம் ஆண்டவருக்கு சொந்தம். இதைதான் பைபிள் இவ்வாறாக புனித பவுலடிகளார் யார் பவுலடிகளார் கூறினார். ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொன்பது, நீங்கள் உங்கள் உடல் உங்களுக்கு சொந்தமில்லை, உங்கள் உடல் கடவுளுக்கு சொந்தம். எனவே உங்கள் உடலால் கடவுளை மகிமைப்படுத்துங்கள். கடவுள் நம்மை விலை கொடுத்து மீட்டுள்ளார். ஆம், நாம் விலைக்கு வாங்கப்பட்டவர்கள் என்பதை உணர்ந்து கடவுள் விரும்பும் விதத்தில், இயேசு விரும்பும் விதத்தில் நாம் வாழ முயற்சிப்போம். அந்த இயேசு நம்மை நிறைவாக எல்லை இல்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Praise the Lord.